உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வசந்த், இது Murasaraivai. வழக்கம் போல அண்ணன் ஜெய் அண்ணன், நம்ம தமிழும் அறமும் அப்படின்ற யூடியூப் சேனல் அண்ணாட்ட தான் நம்ம இன்னைக்கு கேள்விகளை மறுபடியும் ஆரம்பிக்கிறோம். ஆனா உங்கள்கிட்ட நேரடியாகவே நான் வந்து வெளிப்படையாகவே கேள்விக்கு வந்துடுறேன். என்னன்னா, நானும் நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவாளர், நீங்களும் நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவாளர் தான்.
ம்.
இப்போ நாம வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 தொகுதிகளுக்கு பயணப்பட்டு போயிருக்கிறோம்.
ஆமா.
இந்த 8 தொகுதி மக்கள்கிட்ட எல்லாத்துலயும் நம்ம பேசுனதை வச்சுதான் வந்து ஒரு ஹானஸ்டாவே ஓப்பனாவே ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு என் மனசுல தோணுன ஒரு கேள்வியா தான்.
சரி. ஓகே.
ஏன்னா நம்ம கேமரா பிடிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள், ஏன்னா நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எதிர்பக்கத்துல இருந்து நான் எடுத்துட்டு இருக்கும்போது எனக்கு சில விஷயங்கள் வரும் இல்லையா, அதை தான் உங்கள்கிட்ட கேள்வி வைக்கணும்னு பார்த்தேன்.
ம். ம். சரி.
என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நிறைய இடங்கள்ல மக்கள்கிட்ட நம்ம போய் பேசும்போது சில நேரங்கள்ல என்ன அப்படின்னா, நாம வந்து ஒரு ஆப்ஷன்ல கொண்டு வராமலும் கூட விஜய் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
அந்த இடத்துல விஜய்க்கு தான் ஓட்டு போறான்னு சொல்லிட்டு நீங்களும் கடந்து போலாமே.
ம்.
ஆனா கடந்து போறதுக்கு எல்லாமே 15ல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் என்ன பண்றீங்க அப்படின்னா, நாம் தமிழர் என்னென்ன செஞ்சிருக்கு எல்லா விஷயங்களையும் சொல்றீங்க.
ம்.
இதை கேட்டது நம்ம உண்மைதான், நிறைய விளக்கங்கள் கொடுக்குறீங்க.
அதான் நிறைய விளக்கம் கொடுக்குறேன், இப்படி வச்சுக்கிறோம். சரி சரி.
இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அப்போ எனக்கு சரி, நீங்க சொல்றதுதான் எனக்கு சரியா படுது, இப்ப நான் வந்து நாம் தமிழருக்காக தான் நான் ஓட்டு போட போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ. ம். ஆ. ஆ.
இது வந்து உண்மையில நமக்கு தேவையா இருக்கா? என்ன?
உங்க கேள்வியை நான் சுருக்கமா எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இப்போ ஒரு மக்கள்கிட்ட போய் நீங்க கருத்து கணிப்பு கேட்டீங்கன்னா பொதுவா கேட்டு போயிட வேண்டியதுன்னா, எதற்காக நீங்க நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமா? இதானே உங்க கேள்வி, இப்படி வச்சுக்கலாமா?
ஆமா ஆமா, கரெக்ட் தான்.
ஓகே. இப்போ முதல்ல இந்த கேள்விக்கான பதிலை நான் எங்கிருந்து ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி, முதல்ல விஜய் ஒரு தமிழரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சு ஆரம்பிக்கிறேன்.
ஓ,
ஏன் இந்த கேள்வியை நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு விஜய்க்கு இலங்கையிலிருந்து மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பும் கிளம்புது, ஆதரவும் கிளம்புது. யாருக்கிட்ட இருந்து? அங்க உள்ள தமிழ் உறவுகள்கிட்ட இருந்து இல்லை, அங்க உள்ள இலங்கை அரசு பொறுப்புகள் இருக்கக்கூடிய அவர் பேர் என்ன, நல்ல பேர், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கட்சி போனார்ல வீர, அவர் பேர் சொல்லுங்க, எனக்கு பேர் மறந்துச்சு.
ஆமா. அவர் பேரு அனுர திசநாயக்.
அனுரா. அதே மாதிரி இவருக்கு கட்சி ஆரம்பிச்சோன்னு இங்க வாழ்த்து சொன்னது யாரு?
நமல் ராஜபக்சே, ராஜபக்சேவனுடைய மகன் தான்.
சரி, ராஜபக்சரோட மகன்.
ஆமா, அதாவது தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இலங்கை தமிழர்களை, நம்ம சொந்தங்களை அழித்து ஒழித்து கொன்ற ராஜபக்சேயோட மகன் நமல் ராஜபக்சே விஜய் கட்சி தொடங்குனதுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு.
சரியா? மகன் வந்து ஆதரவு கொடுக்குறாரு. சரியா? அப்போ இங்க இதுதான் என்ன வந்து யோசிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து இவரை வந்து தமிழர்னு சொல்லி சில கட்சி உறவுகள் வெளிப்படையாகவே பதிவு பண்ணாங்கன்னு சொல்லும்போது, இவருக்கும் இங்க சம்பந்தம் இல்லாம வரணும்னு சொல்லும்போது, இப்ப நம்மளுக்கு வந்து கூட கொஞ்சம் மண்டை குறுகுறுன்னு யோசிச்சு விஜய் தமிழரா அப்படிங்கிற ஒரு கேள்வியிலேருந்து நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். அப்போ இங்க தேட ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன புரிய வருதுன்னா, முதல்ல இந்த அரசியலை வந்து நாம வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஆய்வு பண்ணும்பொழுது தமிழ்நாட்டை ஆண்ட தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, நீங்க ஈவேராவை வந்து உங்களுக்கு தெரியும். ஈவேரா வந்து தமிழ்நாட்டின் மிகப்பெரிய முற்போக்கு செயற்பாட்டாளர். சொல்லப்போனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளவு முற்போக்கு கருத்துக்கள் வந்திருக்குன்னா அது முழுக்க முழுக்க ஈவே ராமசாமி அப்படிங்கிற அந்த வெங்காயத்தினாலதான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சரியா? அவர் இல்லைன்னா தமிழ்நாட்டில் வந்து நாமெல்லாம் காட்டு மிராண்டிகள், தமிழர்களுக்கு பண்பாடு கிடையாது, வரலாறு கிடையாது, ஏன் இவனுக்கு சிந்திக்கவே தெரியாது.
புரியுதா? இவனுக்கு வாழ தெரியாதவன் தான் தமிழன், இவனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தவன், இன்னைக்கு பெண்களுக்கு மரியாதையை கற்றுக் கொடுத்ததெல்லாம் ஈவே ராமசாமி பேச்சுக்களை கேட்டது அந்த சமூகம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அங்கிருந்து நம்ம வரலாறு ஆரம்பிக்கிறோம். அப்போ சரி, ஈவே ராமசாமியோட அப்பா யாருன்னு பார்த்தா பதில் இல்லை. இதை நான் பதிவு பண்ணல, இதையும் நான் சொல்லிடுறேன், நான் பதிவு பண்ணல.
அதை பத்தி
இதை பதிவு பண்ணது யாரு? கி வீரமணி. யார் கி வீரமணி? ஈவே ராமசாமியோட சொத்துக்களுக்கு இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கி வீரமணியை ஒரு காணொலியில பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாரு? ஈவே ராமசாமி கிட்டே கேட்டாங்க. ஈவே ராமசாமி ரொம்ப கெட்ட பதில் சொன்னாராம். என்ன பதில்? நான் யாருக்கு பிறந்தேன்னு எங்க அப்பனுக்கே எங்க ஆத்தாளுக்கு தானே தெரியணும், அதுக்கு நான் எதுக்கு போல போனேன். அடுத்ததாக ஈவே ராமசாமியை பத்தி ஒரு படம் எடுக்கப்பட்டுச்சு. அதுல நடிகர் சத்யராஜ் நடிச்சிருந்தார். நான் பெரியார்னு சொல்ல மாட்டேன், ஏன் அதை வார்த்தையை தவிர்க்கிறேன், அந்த பட்டத்துக்கும் ஈவேராக்கும் பொருந்தாது, சரிங்களா? ஏன்னா வரலாறு புரிஞ்சதுனால. அப்போ ஈவே ராமசாமி அவரை பத்தி ஒரு படம் எடுக்கப்படுது, பெரியார் அப்படிங்கிற தலைப்பு வச்சு. அதுல ஈவே ராமசாமியை நடிச்சது யாருன்னா நம்ம நடிகர் சத்யராஜ், சரிங்களா? இவரெல்லாம் ஒரு காலத்துல அண்ணன் சீமானுக்கு மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காரு, பணம் கொடுத்து உதவிருக்காருன்னா பணம் கொடுத்து உதவிருக்காரு. ஆனா என்னைக்கு ஈவே ராமசாமியை நாம் தமிழர் கட்சி புறக்கணிக்குதோ அன்னைக்கு அவர்கள் தங்களுடைய நிஜ முகத்தை காமிக்கிறாங்க, சரிதானா? அப்ப அவர்களாம் இவங்கெல்லாம் தமிழர்களா அப்படிங்கிற கேள்வி அங்கிருந்து நம்ம வரலாறை தேடணும், சரியா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகுது, அந்த படத்துல ஒரு காட்சி வருது. என்ன காட்சி? ஈவே ராமசாமி ஒரு விபச்சார கூடத்துக்கு போற மாதிரி, சரிங்களா? இப்போ ஈவே ராமசாமி என்ன தொழில் செஞ்சாருன்னு வெளிப்படையாகவே ஆதாரத்தோட போட்டு அடிச்சுட்டாங்க நம்ம தமிழ் தேசியவாதிகள், சரியா? அதனுடைய மறைமுக காட்சியாக நீங்க அதை எடுத்துக்கோங்க. அப்ப இப்பேற்பட்டவரை எப்படி நாம் வந்து தமிழினத்திற்கான ஒரு முற்போக்காளர், இது போக தமிழ் மொழியை பத்தி அவர் எந்த அளவுக்கு கேவலமா பேசியிருக்காரு அப்படின்னா உங்களுக்கு புரியும். அப்போ விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவர் ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, தமிழ் தேசியமும் திராவிடம் இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். சரி, அவர் கட்சியில இன்னைக்கு மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய உறவுகள்லாம் யாருன்னு பார்த்தா புஸ்லி ஆனந்த் அவர் ஒரு தெலுங்கர், அது வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. ஜான் டி ஆரோக்கியசாமி அவரும் தெலுங்கர், அதுவும் தெரியுது. ரெட்டிகாரும் யாரு? யாரு? லாட்ரி மார்ட்டின் மருமகன்.
ஆதவ அர்ஜுனா ரெட்டி.
அடுத்தது இன்னொருத்தர் யாருப்பா? ஒரு 4 முகங்கள் அங்கே ஃபேமஸான முகங்கள், இன்னொருத்தர் யாருன்னு தெரியல. சரி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கர்கள் அப்படின்ட்டு, அதாவது பிற மொழியாளர்கள். அப்போ என்னடா இது தமிழன்னு சொல்லி அடையாளப்படுத்துற எல்லாருமே தமிழர்களாக இல்லையே.
பிரமொழியாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப நம்ம நாம் தமிழர் கட்சியிலையுமே கூட அவங்க இருக்காங்களா?
இல்ல, பிற மொழியாளர்கள் தங்களை நான் என்ன கேட்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அதையும் நீங்க மறைக்கணும், இவ்வளவுதான் கேள்வி. சீமானன் என்ன சொல்றாரு? நான் தமிழன் அப்படிங்கிறார், நீங்க நான் தெலுங்குன்னு சொல்லிட்டு போங்க, இவ்வளவுதானே.
இப்ப நாம் தமிழர்ல இருக்கிறவங்க வந்து தன் மொழியை மறைக்காம என்னோட மொழி இது, ஆனா நான் நாம் தமிழர்.
நீங்க ஆமா ஆமா, ஒண்ணும் இல்லை. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பேச்சு ரொம்ப வைரல் ஆச்சுல, ஒருத்தர் என்ன சொன்னார், நான் தெலுங்கு பிராமணன் என்று சொல்லி புரியுதா இல்லையா? தெலுங்கு ஐயர் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி மேடையில பேசியிருக்காரா இல்லையா?
ஆமா, நாம் தமிழர் கட்சி எதுக்கு வேணும், எதுக்காக இது இருக்கணும்ன்றது தெளிவா பேசியிருக்காங்க.
இவ்வளவு அவர் பிற மொழியாளர் தானே, அவர் சமஸ்கிருதம் படிச்சவர் தானே, இவ்வளவுதான்.
இந்த விளக்கம் தேவைப்படுது.
அப்போ இங்க அடிப்படையான கேள்வி என்னன்னா, நீங்க எதற்காக உங்கள் அடையாளத்தை மறைக்க வேண்டும்?
அது
இதுதான் கேள்வி.
முக்கியமான கேள்வி.
அப்போ தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இன்னைக்கு தமிழ் இனத்திற்கான தலைவராக தலைவர் பிரபாகரன் இங்க வந்து பார்க்கப்படுறார். சரிதானா? இவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அப்ப ஈவே ராமசாமி ஒரு முகமாக கொண்டு வர்றாரு. அப்ப தமிழர்களுக்கு ஒரு முகமே இல்லையாப்பா? காமராஜரை நீங்க சொல்லலாம், ஆனா காமராஜர் என்னைக்குமே தன்னை தமிழராக அவர் உணர்ந்ததும் இல்லை. அவர் ஒரு தன்னை வந்து காங்கிரஸ்வாதியாக ஒரு தேசியவாதியாக தான் உணர்ந்தார்.
ஒரு இந்திய தேசியவாதியா நினைக்கிறேன்.
சரியா? இப்படிதான் நான் பார்க்கிறேன். அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கதான் நாம அரசியலை தேட ஆரம்பிச்சோம்னு சொல்லும் பொழுது விஜய் தமிழரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் காணொலி மூலமாக பதிவு பண்றோம். அப்படி தேடுங்க, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா விஜய் அப்பா பதிவு பண்ணது சொல்லிடுறேன், நான் தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது எனக்கு தமிழ் பெருசா பேச தெரியாதுன்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு.
ஆமா, எனக்கு சின்ன வயசுல தமிழே எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாரு.
நான் பதிவு பண்ணல. அவங்க அம்மாவும் மிக வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க, நான் ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு.
அதாவது அப்பா அம்மா வந்து ஹைதராபாத்ல இருந்தா கிளம்பி வந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
புரியுதுங்களா? ஸோ அப்போ எனக்கு நான் நினைக்கிறேன்னா, தமிழ்நாட்டில் பிறந்த ஒருத்தருக்கு தமிழ் மொழி தெரியாம எப்படி இருக்க முடியும்? அவர் தமிழராக இருந்தா. ஏன்னா அவங்க வந்து ஒன்றும் செல்வந்தர் குடும்பம் கிடையாது, யாரும் விஜயோட அப்பா. சரிதானா?
ஒரு ஆங்கில மீடியத்துல படிக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா அப்படி கேக்குறீங்க.
ஆமா, அப்படின்னா சரிதானே? அப்ப அவர் பையன் வந்து அவரோட நல்லா படிச்சவரே தமிழ் பேசுறாரு, யாரு?
சரி, ஓகே.
விஜய். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா விஜய் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட சூழல்ல வந்தவர். அவர் கண்டிப்பாக ஒரு ஆங்கில வழி கல்வி முறையில படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓ சரி.
சரியா? இன்னொரு பக்கம் அவர் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தார் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டை ஆண்ட தலைவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் யார், அவர்கள் ஏன் தங்களை திராவிடர்கள் என்றால் கடைசியில் இனிஷியல் இல்லாதவர்கள் தான் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு எனக்கு ஒரு பதில் கிடைக்கும். இது என்னுடைய கருத்து, வெளிப்படையாக சொல்றேன். சரிங்களா? அப்ப அந்த இடத்துல விஜய் அவர்கள் இந்த ரெண்டு மாநாடு நடத்தினார்ல, ஏன் தன்னை தமிழன் அவர் எங்கேயாவது அடையாளப்படுத்திருக்காரா? ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரியல, உங்களுடைய பார்வையில் அவர் எங்கேயாவது தன்னை நான் தமிழன் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்திருக்காரா?
இல்ல அவர் எல்லாருக்கும் தேவையான ஒரு ஆளா இருக்கணும்னு நினைச்சு அடையாளப்படுத்தாம இருக்கலாம்.
பொதுனானும் அங்க ஒரு இன அடையாளம் தேவைப்படுது இல்ல. இப்ப கருணாநிதி அவர்கள் தன்னை தமிழர்னு சொல்லி அடையாளப்படுத்த முயற்சி பண்ணாரா இல்லையா?
ஆமா, பண்ணாரு.
சரிதானே?
இன்னைக்கு வந்து என்னமோ தமிழின தலைவர்ன்ற அளவுக்கு சொல்றாங்க.
திராவிடம் வளர்ந்ததே தமிழ், திராவிடம் வளர்ந்ததே தமிழ் மொழியை வச்சுதானே.
ஆமா, நிச்சயமா.
சரிதானே? அப்ப இப்படியெல்லாம் நாம ஒருத்தரையா பார்க்கும் பொழுது இன்னைக்கு இந்த கேள்வியில இருந்து ஏன் இதை தேடுறேன்னா, இங்கதான் இந்த வாழ்த்துக்கள் வந்துச்சு இல்ல, இதை நான் பொருத்தி பார்க்கிறேன். புரியுதா உங்களுக்கு?
நமல் ராஜபக்சே சொன்னதை.
ஆமா. அடுத்தது அவருடைய மாநாடு, இரண்டாவது மதுரை மாநாடு, அவர் வைக்கக்கூடிய கோட்பாடு என்ன? வரலாறு திரும்புகிறது.
ம்.
ஒரு பக்கம் அண்ணாதுரை 1967 அப்படின்ட்டு ஒரு வரலாற்றை வைக்கிறார். இன்னொரு பக்கம் 1977 எம்ஜிஆர் பண்ண சாதனையை வச்சு நாங்கள் இது ரெண்டையும் கலந்து நாங்கள் திமுகவையும் அதிமுகவும் தகர்த்து, திமுக அதிமுகவை தகர்த்து இங்கே மீண்டும் அதே போல் யாரு எம்ஜிஆர் ஏற்படுத்திய தாக்கத்தையும் அண்ணாதுரை அவர்கள் ஏற்படுத்திய தாக்கத்தை நான் ஏற்படுத்துவேன் அப்படிங்கிறார்.
அதாவது தமிழனே தமிழனா உணர விடாம பண்ணக்கூடிய ஒரு வரலாறு.
ரைட், சரிதானா? இங்கே தான் 15 வருடம் பிழைத்த ஒரு கட்சி 2011ல இருந்து அரசியல் களத்தில் வர்றாங்க. எங்க மக்கள் அரசியல் களத்தில் வர்றாங்க.
ம்
அவங்களுடைய ஆரம்பத்திலிருந்து நான் தமிழன், இது என்னுடைய நாடு, இது என்னுடைய மொழி, இது என்னுடைய இனம் அப்படின்னு சொல்லி வரலாறை அண்ணன் சீமான் மக்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமா கத்தி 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 இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் 15 வருடம் ஒரு கட்சி வந்து களத்துல வந்து நிற்கிது, ஓட்டுக்கு 10 பைசா கொடுக்காம.
ம் ம்
இந்த விஷயத்தை வந்து மக்கள் உணரலை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ நான் நீங்க சொன்ன மாதிரி 8 தொகுதி போனோம்ல, 8 தொகுதியிலுமே டிஃபால்ட்டா விஜய், அதாவது திமுகவிற்கு மாத்தி, எனக்கு திமுக மீது வெறுப்பு, நான் என்னுடைய வாக்கை வந்து மாத்தி போகணும், அங்க டிஃபால்ட்டா யார் வந்து நிற்கிறான்னு பார்த்தா நடிகர் விஜய். அப்போ ஒரு மாநாடுல சொன்னதெல்லாம் நம்ம நீங்க சொன்ன மாதிரி 8 தொகுதிக்கு போகும்பொழுது நான் அதை ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறேன். எப்படி ரீகலெக்ட் பண்றேன்னா, அவர் வந்து ஒரு டயலாக் சொன்னார், நான் வந்து எனக்கு அறிமுகம் தேவையில்லை, நான் எல்லார் வீட்டுக்குள்ளையும் ஏற்கனவே மல்லாக்க படுத்து கிடக்கேன் பாய் போட்டு, என்ன நீ ஜெயிச்சு காமிடா அப்படின்ட்டு அவர் மறைமுகமாக யாரை சொல்றாருன்னா திமுக சொல்லலை,
ம்
நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்து நிற்கிறார் அப்படிங்கிறது நான் வெளிப்படையா போட்டு உடைக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த இடத்துல தான் இந்த மக்கள் கிட்ட நான் சொன்ன பார்த்தீங்களா, இங்கே தான் நீங்க ஓட்டர்ஸை நீங்க 3 லெவலா பிரிக்கணும். A voters, B voters, C voters. A ஓட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் எவாண்டாலும் அவனுக்கு கவலை இல்லை, ஏன்னா அவன்கிட்ட காசு இருக்கு.
ம்
விலைவாசி ஏறினாலும் அவனுக்கு ஒரு பெரிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 10 ரூபா பொருள் 20 ரூபா பொருள் 20 ரூபாய்க்கு, இப்போ 10 ரூபா பொருள் 20 ரூபா ஆனாலும் அவனுடைய பாக்கெட்ல வந்து அது பெரிய ஓட்டையை ஏற்படுத்தாது.
ம் ம்
புரியுதுங்களா? அதனால அவனை பொறுத்த வரைக்கும் திமுக ஆண்டான்னு, அதிமுக ஆண்டான்னு, நாம் தமிழர் கட்சி ஆண்டான்னு, யார் ஆண்டான்னு, விஜய் ஆண்டான்னு அவனுக்கு கவலை இல்லை. இந்த நடுத்தர வர்க்கம் அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்களுக்கு வந்து யாரையுமே நம்ப மாட்டாங்க. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எவன் என்ன சொல்றது, எவனையுமே நம்ப முடியாது. அவங்க வாழ்க்கையில வந்து எப்பவுமே ஒரு செல்ஃப் டவுட்டோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
ம்
அவங்கள்ட்ட தன்னம்பிக்கை இருக்காது. அதனால அவங்களுக்கு அரசியல்வாதிகள் மீது சுத்தமாகவே நம்பிக்கை இருக்காது. அதனாலதான் அவங்க வந்து யார் பக்கம் ஓட்டு போடுறேன்னு தெரியாம புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? சி ஓட்டர்ஸ், இந்த சி ஓட்டர்ஸ் யாருன்னு கேட்டீங்கன்னா unorganised sector, daily wage labours, அதாவது தினக்கூலிக்காரங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு எம்ஜிஆரை ஜெயிக்க வச்சது யாருன்னா இந்த மக்கள் தான். அண்ணாதுரையை ஜெயிக்க வச்சதுன்னா இந்த மக்கள் தான். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதான் மாஸ். இதை தான் நீங்க சாதி ரீதியாக பல இடங்கள்ல பிரிச்சு வைக்கிறோம். இங்கே தான் நாம சொல்றோம்ல, ஏழை பணக்காரங்கிறது எல்லா சாதியிலும் இருப்பான். உழைக்கும் மக்களுடைய மனநிலை எல்லா சாதியிலையும் ஒன்றா தான் இருக்கும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். தினக்கூலிக்காரன் அவனுடைய டிஃபால்ட் டயலாக் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் ஆண்டான, ஏன் நான் உழைச்சாதான் சோறு, எனக்காக எவனும் எனக்கு வந்து எவனுமே நல்லது செய்ய போறதில்லை, அதனால நான் பாட்டில் என் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறேன், தினமும் ஒரு குவார்டர் அடிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை வாழ்க்கையில அவனுக்கு ஒரு எல்லாத்துலயும் ஒரு அதிருப்தி இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அவனுக்கு வாழ்க்கையை பத்தின ஒரு தேடல் இருக்காது.
அப்போ இந்த ஓட்டர்ஸ் இருக்கிறாங்கல்ல, இந்த ஓட்டர்ஸ்க்கு இன்னைக்கு விஜய் ஏற்கனவே தெரியும், அதை நம்ம ஒத்துக்கணும்.
ம்
இதெல்லாம் நம்மளுக்கு பெரிய மாற்றம் கிடையாது. அப்போ இவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திமுக அவங்க சொன்ன நம்மளுக்கே உங்களுக்கே தெரியும், எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா திமுக மீது ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு, மாற்று கருத்து கிடையாது. அப்போ ஓட்டை மாத்தி போட தயாராயிட்டாங்க. இந்த ஓட்டை மாத்தி போடணும்னு சொல்லும் பொழுது இங்கதான் விஜய் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கொண்டு வராங்க, சரிதானா? இந்த பிம்பத்தை கொண்டு வந்து இவங்க என்ன சொல்றாங்க, ஆல்டர்னேட்டிவ் அவர் மேடையில சொன்னாதான் பதில், சரியா? நான் திமுக அதிமுக ஒழிக்க வந்திருக்கிறேன், நான் பாசிசம் பாயாசத்தை ரெண்டே ஒழிக்க வந்திருக்கேங்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சது அன்னைக்கு ஒரு ஃபேமஸ் டயலாக அவர் சொன்னது, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொன்ன டயலாக் உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
மிஸ்டர் நரேந்திர மோடி ஜி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயங்கரமா அது ஒரு
புதுசா ஏதோ நரேந்திர பாய் தான் சொன்ன
நரேந்திர பாய் அப்படின்ட்டு. ஸோ இதெல்லாம் தெரியும். அவர் வெளிப்படையாக காங்கிரஸோட சப்போர்ட்டராக இவர் களத்துல நிற்கிறார். யாரு? விஜய் அவர்கள். இதுவும் இதெல்லாம் நம்ம மறைச்சு இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதான்னு சொல்லும் பொழுது இங்கதான் இப்ப இந்த மக்கள் கிட்ட போகும்பொழுது நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, ஏன் 15 வருடமாக ஒரு கட்சி களத்துல நிற்குது, ஏன் இந்த மக்கள் அதை ஆல்டர்னேட்டிவா யோசிக்கல? உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு மாற்றம் வந்தா போதும், அப்ப நான் விஜய் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப மாற்று சக்தியா தானே எத்தனை வருடங்களா நாம் தமிழர் நிக்குது.
இல்ல, அங்கதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அவங்க ஒரு ஆல்டர்னேட்டிவா யோசிக்கல. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்ச அந்த ஓட்டுகளை அறுவடை செஞ்சிருக்கிறீங்க, ஓட்டுக்கு 10 பைசா கொடுக்காம, சரிங்களா?
நிச்சயமா.
அப்போ இன்னைக்கு என்ன அந்த 15 வருட உழைப்புல இந்த 2026 தேர்தலில் இந்த விஜய் அப்படிங்கிற இந்த விஜய், நடிகர் விஜய் அப்படிங்கிற இந்த தமிழக வெற்றி கழகம் கட்சி வரலை அப்படின்னா அந்த வாக்குகள் முழுக்க முழுக்க அண்ணன் சீமானுக்கு தான் வந்துருக்கும்.
ஓ, அதாவது திராவிடம் அப்படின்றது முற்றிலும் அழிக்கப்பட்டு தமிழ் தேசியம் மலர்ந்திருக்க வேண்டியது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா, சரிங்களா?
இது நமக்கு ஒரு தடையா இருக்குன்றதுனால நீங்க இறக்கி விட்டுருப்பாரு அப்படின்றது நீங்க.
கண்டிப்பா, ஆமா ஆமா, அதுதான். அப்போ அங்கதான் நீங்க நான் நல்லா கூர்ந்து கவனிச்சு பாத்தீங்கன்னா, கொள்கையே பேசாம தன்னுடைய முகத்தை மட்டுமே ஒரு பிராண்டாக, இன்ஃப்ளூயன்சராக, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சராக நான் அவருக்கு பாலிடிக்ஸ்னா அவருக்கு அரசியலும் பேச தெரியல, எதுவுமே பேச தெரியல, தன்னோட பேரை கூட ஸ்கிரிப்ட்ல வச்சு பேசுறாரு. அப்ப இவர் பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து நிக்குது. சொல்லப்போனா அந்த மாநாட்டுக்கு, மதுரை மாநாட்டுக்கு 10 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஒரு 15 லட்சம் பேர் மதுரை மாவட்டத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே, 10 லட்சம் பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லி பதிவு பண்றாங்க. அந்த இடத்துல உண்மையிலே முதல்ல 10 லட்சம் பேர் நிற்க முடியுமா?
எனக்கு ஒரு டவுட் இருக்குது, ஆனா அந்த இடத்துல எவ்வளவு நிக்க முடியும் அப்படின்றது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்த மாதிரி ஃபேக் நம்பர்ஸை வச்சு இன்னைக்கு ஒரு ஃபால்ஸ் ப்ரொமோஷன் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லும் பொழுது, இங்கதான் 15 வருஷமா உழைக்கிற ஒரு கட்சி ஏன் மக்கள் கிட்ட ஆல்டர்னேட்டிவாக
ம் ம்
போகலை அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கதான் திரைப்பட மாயை அப்படிங்கிற இந்த சமூகத்துல எந்த அளவுக்கு போய் இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இங்க இந்த மக்கள்கிட்ட சீமான் அவரை பத்தின நெகட்டிவிட்டி அதிகமாக உங்களுக்கே தெரியும் போய் சேர்ந்துருக்குது. ட்ரால் வீடியோ. இப்போ ஒரு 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 அக்கா கூட சொன்னாங்க, ரோட்ல இருந்து பேசக்கூடிய ஒரு அக்கா கூட சொன்னாங்க, நல்லா தான் பேசுறாருப்பா, ஆனா எடக்கு மடக்கா பேசுறாரு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் ரொம்ப சிம்பிள் தான். அவங்க இதற்கு முன்னாடி அண்ணன் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டவங்களா இருக்கிறாங்க.
ம்.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் விட்டுருங்க, அவங்க வந்து சீமான் அவர்கள் தான் ஓட்டு போட்டவங்களா இருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் சீமான் என்ன அரசியலை இங்க பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு, எந்த அரசியலுக்காக உழைச்சிட்டு இருக்கிறாரு, இங்க என்ன மாதிரியான ஒரு சமூக உளவியலை உடைச்சு ஒரு புதிய சமூகத்தை மறுபடி கட்டமைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப அதற்கு அவருக்கு அவருடைய எதிரிகள் யார் யாரு, அவங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் மக்கள்கிட்ட போய் சேரலை.
சரி.
சரிங்களா? ஏன்னா இப்போ லஞ்சம் ஊழல் எல்லாரும் பொதுவாக பேசுறதான். திமுக அதிகாரத்துக்கு வந்து அதிமுக திமுக லஞ்சம் ஊழலுக்கு வழக்கு போடுவோம். அதிமுக அதிகாரத்துக்கு வந்தால் திமுக வந்து 4 அமைச்சர் அதிமுக அமைச்சர் மீது லஞ்சம் ஊழல் வழக்கு போடுவாங்க. அப்ப இதைத்தான் அண்ணன் சீமானும் பேசுறான்னு சொல்லும் பொழுது, இதை தாண்டி வரலாறுலாம் பேசுறாரு, சாதிய தீண்டாமை பத்தி பேசுறாரு எல்லாம் சொல்லும் பொழுது, இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எந்த ஒரு பிரச்சனாலும் சீமான் அவரை கூப்பிடுங்க அப்படிங்கிற.
அதாவது நீங்க லஞ்சம்னு சொன்னோன்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. அதாவது கையூட்டு ஒழிப்பு பாசறை அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சிருக்கக்கூடிய ஒரே கட்சி உலகத்திலே நம்ம தான். இப்ப கூட நிறைய விஷயங்களை மீட்டு கொடுத்ததாகவும் கூட நிறைய விஷயங்கள்
அப்போ ஒரு அந்த கிராம பேர் எனக்கு மறந்து போச்சு. அங்க வந்து ஒரு எத்தனை குடும்பம்ங்கிறது எனக்கு தெரியல, ஆனா அத்தனை குடும்பங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்குறாங்க அரசுல.
பட்டா வாங்கி கொடுத்துருக்காங்க.
அதுவும் குறிப்பாக 10 பைசா காசு வாங்காம.
வாங்க.
சரிங்களா? அதே மாதிரி பல இடங்கள்ல லஞ்சம் வாங்கின அதிகாரத்துல இருந்து லஞ்சத்தை மீட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அவங்கள வந்து கைது பண்றதுக்கான நடவடிக்கைலாம் எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது
கிட்டத்தட்ட அதுவே ஒரு 26 27 லட்சம்னு சொல்லி சொல்றாங்க மீட்டு கொடுத்த பணம் மட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி லஞ்ச ஒழிப்பு பாசறை, கையூட்டு ஒழிப்பு பாசறை மட்டும் கிடையாது, சுற்றுச்சூழல் பாசறை இங்க இருக்குது, மீனவருக்கு பாசறை இருக்குது. எத்தனை பாசறை நீங்க சொல்லலாம்?
எனக்கு எல்லாமே இருக்குது. தொழிற்சங்கத்துல இருந்து ஆட்டோ ஓட்டுநர்ல இருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரே பாசறை இருக்கு.
சரிங்களா? இல்ல தொழிற்சங்க பாசறைகள் மத்தியில இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆனா சுற்றுச்சூழல் பாசறை எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான்.
இன்னும் ரொம்ப இங்க கிடையாது.
சரிங்களா?
மழலையர் பாசறை அப்படின்ற ஒரு விஷயம் வச்சிருக்காங்க.
மழலையர் பாசறை. அப்போ இந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து இவங்க வந்து இந்த உழைப்பு வந்து எதற்காக போடுறாரு அண்ணன் சீமான்? ஏன் நாம் தமிழர் நாம் தமிழர்னு கத்துறாரு? எதற்காக பெண்களுக்கு சரிக்கு சம வாய்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் வருது ஒரு சமூகத்துல?
ம்.
எதற்காக வந்துட்டு தமிழ் மொழியை எதற்காக தமிழ் மொழி ஆட்சி மொழியா வைப்பேன் அப்படிங்கிறாரு? அது என்னடா தமிழ்நாட்டுல தமிழ் மொழி ஆட்சி மொழி?
அதுவே ஒரு வித்தியாசம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்ப எந்த அளவுக்கு நாம வரலாறை இழந்திருக்கோம்னு பாருங்க. தமிழ்நாட்டுல தமிழ் மொழி ஆட்சி மொழியா வைப்பாரு. அப்ப தமிழ்நாட்டுல தமிழ் மொழி ஆட்சி மொழி இல்லையா?
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
டிஃபால்ட்டா அப்படிதானே யோசிக்கணும். இப்ப நீங்க ஆந்திரா போனீங்கன்னா அங்க ஆட்சி மொழி தெலுங்கு, கர்நாடகா போனீங்கன்னா அங்க ஆட்சி மொழி கன்னடா, கேரளா போனீங்கன்னா ஆட்சி மொழி கேரளா.
ம்.
அப்ப தமிழ்நாட்டுல ஆட்சி மொழி தமிழா தானே இருக்கணும்.
இதானே டிஃபால்ட்டா நம்ம யோசிச்சுட்டு இருப்போம்.
ஆமா, டிஃபால்ட்டா இதுதான் இருக்கணும்.
அப்ப இவர் வைக்கும்பொழுது தமிழ்நாட்டுல தமிழ் மொழி ஆட்சி இங்க ஆங்கிலமும் ஆங்கில ஆட்சி மொழியா இருக்குது.
ஆனா
புரியுதா இல்லையா?
ம்.
அப்போ இதையெல்லாம் நாம புரிய வரும் பொழுது அப்ப இங்க இந்த இனம் தமிழ் இனம் வந்து திட்டமிட்டு நுட்பமாக உளவியல் ரீதியாக தகர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம புரிய வரும்.
ம்.
அதனாலதான் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி பாலிடிக்ஸ் is a science அப்படின்னு சொல்லுவேன் நான்.
ம்.
சரிங்களா? பாலிடிக்ஸ் வந்து ஒரு அறிவியல். அது வந்து சும்மா இந்த மாறி மாறி குறை சொல்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மட்டுமே நான் பார்க்கல. அது அரசியலானா கிடையாது. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் அண்ணன் சீமான் எதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு இருந்தாரு, இன்னைக்கு அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த இடத்துல இந்த மக்களை இந்த அரசியலை விளையாட்டு செய்திகள் போலவே பார்க்க வச்சுக்கிட்டு, இப்போ நான் ஒருத்தர் ஓட்டு போட்டேன்பா, போன வாட்டி நான் சீமானுக்கு ஓட்டு போட்டேன், சீமான் வரலப்பா, அதனால நான் விஜய்க்கு ஓட்டு போடுறேன்.
ம்.
இப்போ புரியுதுங்களா? மாஸ் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் இப்போ புரியுதா? ஏன்னா விஜய்னா மாஸ், அதனால விஜய்க்கு ஓட்டு போட்டா விஜய் கண்டிப்பா அதிகாரத்துக்கு வந்துடுறாரு.
ம்.
உங்களுக்கு புரியுதா?
பரவாயில்ல, அவரும் வரலன்னா அடுத்த வரவங்களுக்கு மாத்திட்டேன்.
லாஜிக் இல்ல, லாஜிக் நான் என்ன சொல்றேன்னா லாஜிக்கல் தாட் ப்ராசஸ்.
புரியுது.
உங்க லாஜிக், உங்க மைண்டோட லாஜிக் எப்படி வச்சிருக்காங்கன்னா, விஜய் தான், விஜய் யாருக்கு எல்லாருக்கும் தெரியும்ல.
ம்.
இன்னைக்கு ஒரு கிராமத்துல கூட விஜய் தெரியுமானா தெரியும், அதுல மாற்று கருத்து கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இந்த மக்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னா, யாருக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தா அவங்களுடைய பார்வையில விஜய் அப்படிங்கிற ஒரு முகம் வந்து நிற்கும். திமுக எதிர்த்து ஈஸியா ஜெயிக்கிற பார்ப்பாங்க விஜய், ஏன்னா விஜய்னா எல்லாருக்கும் தெரியும்ல.
ம்.
அப்ப இங்கதான் ஒரு சமூகம் யோசிக்க மறந்த சமூகமாக உளவியல் ரீதியாக தகர்க்கப்பட்டிருக்குது. அரசியலை வெறுப்போடு விளையாட்டு செய்திகள் போல பாக்குறாங்க. புரியுது அவங்களுக்கு? ஒரு ட்ரெண்டிங்ல ஒரு நியூஸ் வரும், அப்ப பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப சீமான் அவர்கள் பேசக்கூடிய அவருடைய உழைப்பு, திரும்பவும் சொல்றேன், மக்களை நம்பி நான் நிக்கிறேன்னு சொல்லும் பொழுது அது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. நான் எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது. ஏன்னா என்னுடைய மக்களை சாதி ரீதியாக பிரித்து, மொழி ரீதியாக பிரித்து, மத ரீதியாக பிரித்து இன்னைக்கு அவங்கள வந்து இந்த இனத்திற்கு எதிராக தமிழ் இனத்திற்கு எதிராகவே உள்ளுக்குள்ள அவ்வளவு பிளவுகளை உண்டு பண்ணிட்டு இன்னைக்கு அவன்கிட்ட ஓட்டு வாங்கிக்கிட்டு, புரியுதா உங்களுக்கு? அவனை பகடக்காயா பயன்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் இந்த இனத்தை வீழ்த்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லும் பொழுது, அதனால நான் இந்த கட்சிகள் கூட கூட்டணி கிடையாது.
ம்.
ஏன் இந்த கட்சிகள் கூட கூட்டணி? இதனாலதான் இந்த கட்சிகள் கூட கூட்டணி கிடையாது. அப்ப நான் என்னுடைய மக்களை நம்புறேங்கிறார். எல்லா பிரச்சனைக்கும் வந்து நிக்கிறார்.
ம்.
சரிங்களா?
ம்.
அவரை வந்து நீங்க ஒரு கட்டத்துல நாடார்னாங்க, இன்னைக்கு அவரை நாடார்னு சொல்ல முடியல. ஏன்னா அவர் தேவேந்திர குல வேளாளருக்கும் போய் நிக்கிறாரு.
ஆமா, நெசவாளருக்கு போய் நிக்கிறாரு.
புரியுதா உங்களுக்கு? பறையருக்கு நெசவாளருக்கு நிற்கிறாரு, பறையருக்கு போய் நிற்கிறாரு, எல்லாருக்கும் நிற்கிறாரு.
ஆமா.
என்னைக்கு அவர் ஆதிச்சிவனே பறையன் தான் சொல்லிட்டாரு, அன்னைக்கு அவர் சாதியை உடைச்சிட்டாரு. இது உடைச்சிட்டாரு.
ஆமா.
இதுவே பல பேருக்கு புரியல. அப்போ தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னா அது ஒரு வாழ்வியல், அது ஒரு அறிவியல். சரிதானே? அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு புரிய வரும் பொழுது இங்கதான் அந்த ஓட்டு அப்படிங்கிறதா உங்க டெமோக்ராட்டிக் சிஸ்டத்துல ஒரு மிக முக்கியமான ஆயுதம்னு சொல்லும் பொழுது இதை இந்த மக்கள் இன்னும் ஆழமாக அதனுடைய அருமை புரியல.
அப்போ நாம அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறோம், இந்த ஓட்டுக்கு ஒரு அதிகாரம் இருக்குதானா? ஆமுன்னு சொல்றாங்க, நம்புறாங்க, சரிங்களா? ஆனா நம்புறாங்கன்னு சொல்லும் பொழுது அங்க வந்து அவங்க வந்து அதை எளிமையா வந்து ஒரு நடிகரை நம்பி போட போறேன்னு சொல்லும் பொழுது நம்மளுக்கு அது மனசு கேட்கல. அங்கதான் நம்மளுக்கு என்ன கேள்வின்னா, 15 வருஷம் ஒரு உழைப்பு, ஒரு கட்சி, அதுவும் யாரு கூடயும் கூட்டணி வைக்காம, ஓட்டுக்கு 10 பைசா கிடைக்காம, ஏன்னா எல்லா மக்களுமே அதை எப்படி ஊழலை ஒழிப்பீங்க அப்படிங்கிற கேட்குறாங்க, புரியுதா?
ம்.
நாம அவங்களுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்கணும், தேவை இருக்குது, அதான் சிக்கல்.
இந்த ஒரு விஷயமே சான்றா போயிடுச்சு. நம்ம கைவிட்டு ஒழிப்பு பாசறையே சான்று தான் ஊழல் ஒழிக்க.
சரிங்களா? அப்போ இவ்வளோ உழைப்பை உழைச்ச ஒரு கட்சியை ஒரு நடிகனை வச்சு மீண்டும் வீழ்த்திடலான்னு சொல்லி இங்க கங்கணம் கட்டிட்டு ஒரு கூட்டம் இறங்கி இருக்குது. அதற்கு இலங்கையில இருந்து சப்போர்ட் வருது. அந்த இலங்கையில உள்ள யாரு? ஈழத்தமிழர்கள் கிடையாது, அங்க உள்ள
ம். சிங்களவர்கள்.
சிங்கள வந்து இன்னைக்கு இவங்க சப்போர்ட் பண்ணானா அப்ப இவன் யார்?
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப நடிகர் விஜய் யார்?
அவங்களே ஒருத்தரை சப்போர்ட் பண்ற மாதிரி இன்னொருத்தர் எதிர்க்கிற மாதிரியும்.
அப்போ இங்கதான் வரலாறு, இங்கதான் நான் மீண்டும் மீண்டும் சொன்னேன், நீங்கள் வரலாற்றை புறக்கணித்து விட்டு நீங்கள் தமிழ் தேசிய அரசியல் பேசுனீங்கன்னா உங்களுக்கு இந்த அரசியல் புரியலைன்னு அர்த்தம். அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க 8.2% வாக்குகள் இந்த தேர்தல் 2026 தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகன் அவன் வந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக வந்து நிற்கிறேன், நான் பாடுறா, நானும் உன்ன மாதிரி ஒத்தை கொத்த நான் காலி பண்றேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனை அடிக்காம என்ன செய்யறது?
ம்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இந்த 2026 தேர்தல் ரொம்ப வெளிப்படையா சொல்லணும்னா, உண்மையிலேயே இந்த விஜய் அப்படிங்கிற ஒரு நடிகரை வச்சுக்கிட்டு இந்த மக்கள் முட்டாள்கள், அதாவது இங்க என்ன நிரூபிக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் நடிகன் வந்து எனக்காக தான் ஓட்டு போட போறான், நான் என்ன பேசுறேன்னா அவன் தேடி படிக்க போறது இல்லை, புரியுதா?
ம்.
என் நடிகன் வந்து நான் என்ன டான்ஸ் ஆடினு தான் பார்க்க போறான், சரிதானா? நான் எந்த நடிகை கூட நல்லா ஜாலியாக ரொமான்ஸ் பண்ணேன்னு தான் பார்க்க போறான், புரியுதா? இப்படின்லாம் சொல்லி அந்த மிதப்பு இருக்குல்ல, புரியுதா உங்களுக்கு?
ஏன்னா விஜய்க்கு ஏன் ஓட்டு போறீங்கன்னு கேட்டாலே வந்து ஒருத்தருக்கு கூட பதில் சொல்ல தெரியல.
புரியுதா உங்களுக்கு? இதை தான் அண்ணன் சீமானும் செய்ய சொன்னார். ரொம்ப வெளிப்படையா சொன்னா, நம்ம வீடு வீடா போகணும், நம்ம நேரடியாக மக்கள்கிட்ட போகணும்.
ம்.
நம்ம போட்டாச்சு, 15 வருஷம் நம்ம மேடை போட்டு நிறைய பிரச்சாரம் பண்ணியாச்சு, நம்ம மக்கள்கிட்ட நம்ம நிறைய கத்தியாச்சு.
ம்.
அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். கட்சியில் உள்ள ஒவ்வொரு கட்சி, ஒவ்வொரு ஊர் கட்சி பொறுப்பாளர்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட அண்ணன் சொன்னதுதான், போங்க நேரடியாக மக்கள்கிட்ட போங்க, உன் தெருவை கையில் எடு, அந்த தெருவில் நீ 2 பேர் இருப்பியா, ஓ பொறுமையா பேசு, ஒரு நாளைக்கு 5 வீடு பேசினா கூட போதும்.
ம்.
ஏன்னா இது இனத்திற்கான அரசியல், இது ஒரு தனி மனிதனுக்கான அரசியல் கிடையாது, இது அடுத்த தலைமுறைக்கான அரசியல்.
கண்டிப்பா.
இன்னைக்கு வடக்க வந்து போலீஸ் எடுத்து, இங்க தமிழ்நாட்டு போலீஸ் எடுத்து கலவரத்துக்கு கொன்றான், சரியா?
கல்லெறிஞ்சிட்டான். ம்.
நாளைக்கு என்ன நடக்கும்?
ம்.
நாளைக்கு இவன் அது மட்டும் இல்ல, நாளைக்கு இந்த வடக்க இங்க வந்து கற்பழிச்சா கேஸ் எடுக்க மாட்டாயா, போலீஸ்காரன் அடிச்சா கேஸ் எடுக்க மாட்டாயா, போலீஸ் இங்க உள்ள காவல்துறையை கேஸ் எடுக்காது.
இலங்கையில நடந்த விஷயம் கட்டாயம் நமக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ம். நிறைய பிரச்சனை இருக்கு. ம்.
அது மாதிரி பொருளாதார வன்முறைகள், கடற்கரையை தனியார் மயப்படுத்த போறாங்க, 9 துறைமுகங்கள், சரியா?
ம். ஆமா.
சரியா? டாஸ்மாக் இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசு தான் நடத்துது. ஏன் டாஸ்மாக் நடத்திக்கிட்டே இருக்குது? ஏன் உலகத்திலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் டாஸ்மாக நடத்துறாங்க, அரசு நடத்துது. ஏன் வேற எந்த ஸ்டேட்லயுமே, இந்தியால மட்டும் இல்ல, உலகத்துலயுமே எந்த நாட்டிலயுமே ஏன் ஒரு அரசு இந்த ஆல்கஹாலை வைக்கல? அப்ப நான் என்ன புரிஞ்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்ல இந்த மக்களுக்கு நம்ம புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அண்ணன் சீமான் சொன்னாதான் அதை தான் நாம இன்னைக்கு நாம தெரு தெருவா என்னோட சேனலை செய்யறோம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? எத்தனை ஊருக்கு போக முடியுதோ பார்ப்போம். ஏன்னா இது ஒரு 2026 தேர்தல் அப்படிங்கிறது இந்த இனத்திற்கான அரசியல். இது அண்ணன் சீமானுக்கான அரசியலோ இல்ல நாம் தமிழர் கட்சிக்கான அரசியலோ கிடையாது. இது இந்த இனத்திற்கான அரசியல்.
தமிழ் இனம்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஓப்பன் சேலஞ்ச் அதுதான். என்னுடைய நடிகன் அப்படிங்கிற மாயை இந்த ஒரு முட்டாள் கூட்டத்தை எப்படி எம்ஜிஆர் அண்ணாதுரை இருவரும் ஒரு வரலாறை படைச்சாங்களோ அதே வரலாறை நான் திருப்பி காமிப்பேன்.
ஏமாற்றி வச்சிருக்கிறாங்களோ?
தமிழ் மக்கள் முட்டாள்கள், என்னுடைய ரசிகர்கள் முட்டாள்கள். இங்க நிரூபிக்க ஆசைப்படுறது என்னன்னா, என்னுடைய ரசிகர்கள் முட்டாள்கள், என்னுடைய டான்ஸுக்கும் நான் பாட்டு பாடுறதுக்கும் நான் தம் அடிக்கிற ஸ்டைலுக்கும் தான் ஓட்டே உள்ள போகுது பந்தயம் அப்படிங்கிறார்.
சரி. அப்ப இது வந்து நமக்காக விட்ட விஷயம் கிடையாது, இளைஞர்களுக்காகவும் மக்களுக்காகவும் நீ வந்து முட்டாள் அப்படின்றத நான் நிரூபிச்சு காட்ட போறேன் அப்படின்னு விஜய் முடிவு பண்ணிட்டாரு.
ஆமா, அதுதான் நீங்க சொன்னீங்களா? ஆமா, தமிழ் மக்கள் முட்டாள்கள். இங்க ஒருத்தன் உனக்காக இவ்வளவு வருஷம் உழைச்சிட்டான், புரியுதா உனக்கு? அவன் நீ அவன் உன் பிரச்சனைக்கெல்லாம் அவன் தான் வந்து நிக்கிறான். ஆனா நீ அவனை தேட மாட்டேங்கிற. இன்னொருத்தன் வந்து படத்தை தவிர, படத்துல நடிச்சதை தவிர அவன் வேற உனக்கு எதுவுமே பெருசா செஞ்சது இல்லை, சரிதானா? ஆனா இன்னைக்கு நீ அவனை டிஃபால்ட்டா யோசிக்கிறேன்னா அந்த மீடியாவோட பவர் என்ன, அப்படிதான் நம்ம பார்க்கணும். இந்த மீடியா அப்ப அந்த சக்தியை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ஓப்பன் சேலஞ்ச். தமிழ் மக்கள் முட்டாள்கள், அவர்களை வச்சு நான் உன்னுடைய அரசியலை வீழ்த்தி காட்டுவேன் பாரு அப்படின்றதான் இங்க இருக்கிற சேலஞ்ச்.
ஓகே, அப்போ மக்கள் தான் முடிவு பண்ணணும், நாங்க முட்டாள்கள் இல்லை அப்படின்ற விஷயத்த மக்கள் தான்.
இல்லை யோசிக்கணும், அவ்வளவுதான்.
நன்றி அண்ணா, இவ்வளவு நேரம் ஒரு சின்ன ஒரு கேள்விதான், ஆனா எனக்கு தெரிஞ்சு இதுக்கும் இன்னும் கொஞ்சம் நம்ம ரொம்ப டெப்தா பேச வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.